Hi, hello, welcome back to my channel Venusha Rajasekar. So yes, இப்போ வந்து பேசிக்கில் என்னென்னா, நான் வந்து இன்றைக்கி வந்து ரொம்ப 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 லேட்டாக தான் ஸ்டார்ட் பண்ணுறேன். மெயின் ரீசன் என்னென்னா, இன்றைக்கி சண்டே. மேபி உங்களுக்கு இது வந்து மண்டே இந்த வீடியோ ரிலீஸ் ஆகும். ஸோ எஸ், இன்றைக்கி வந்து சண்டே அப்படிங்கிற காரணத்தினாலே எனக்கு புக்கை எடுக்கவே சலுப்பாக இருந்தது. பட் நம்ம பண்ணி தான் ஆகணும். கொடுத்துருக்கிற லெசன்ஸை கொடுத்த டேஸில் நம்ம முடிச்சு தான் ஆகணும். ஸோ இன்றைக்கி என்ன வந்து சாப்டர் படிக்கணும் அப்படிங்கிறது மேலே போட்டிருக்கேன் பாருங்கள். ஸோ எஸ், நம்ம வந்து படிக்க ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஏன்னா இப்போவே வந்து நைட் ஆக போகுது கிட்டத்தட்ட. ஸோ நம்ம இதுக்கு மேலே டைம் வேஸ்ட் பண்ணோம் அப்படின்னா வந்துட்டு ரொம்ப கிரிட்டிக்கல் ஆகிடும் நம்ம படித்து முடிக்கிறதுக்கு. அந்த செகண்ட் லெசன் கொஞ்சம் பெருசு. ஸோ ஆப்வியஸாக கொஞ்சம் டைம் அதிகமாக எடுக்கும். அதனால வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம். அண்ட் கோர்ஸ் இன்னைக்கு சண்டேனால அழகாக பிரிட்டி பிட்டியாக தலைக்கு குளிச்சாச்சு. இப்போ வந்து வீடியோ பார்க்குற ஆன்ட்டிஸ்லேருந்து எங்கள் அம்மாலேருந்து எல்லாருமே கேட்பீங்க, விடிய அது பேர் என்னது, முடியை விரித்து போட்டுட்டு எதுக்கு வந்து வீடியோ எடுக்கிற அப்படின்ட்டு. காய வச்சுக்கிட்டு இருக்கேன், சாரி. அதனால் காஞ்சதுக்கு அப்புறமேட்டுக்கு கட்டிடுறேன், ப்ராமிஸ். ஸோ வீடியோக்குள்ளே போகலாமா? ஹாய், ஸோ ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு குட்டி டிப்ஸ் கொடுக்கலான்ட்டு. நிறைய பேர் வந்துட்டு எப்படி டைம் டேபிள் போடுறது அப்படின்னு கேட்டிருந்தீங்க. நான் என் ஃப்ரெண்ட்ஸாக இருக்கட்டும், என் ஜூனியர்ஸாக இருக்கட்டும், டைம் டேபிள் எப்படி போடுறது அக்கா அப்படின்னு கேட்கும்போது ஒன் திங் ஒன்றே ஒன்று தான், உங்களோட சப்ஜெக்ட் நாலேஜ் வச்சு நீங்கள் போடணும். ஏன்னா எந்த சப்ஜெக்டில் நீங்கள் வந்து எவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்கீங்கங்கிறத பொறுத்து தான் டேஸ் கொடுக்கணும் அதுக்கு வந்துட்டு. அண்ட் இன்னொன்று வந்துட்டு எவ்வளோ நேரம் உட்காந்து உங்களால் படிக்க முடியும் ஒரு நாளில் அப்படிங்கிறத பொறுத்தும் கொடுக்கலாம். இன்னும் ஒரு பெஸ்ட்டு ஒரு என நான் ஃபா ஃபாலோ பண்ணுற ஒரு ஃபார்மேட் என்னென்னா, நீங்கள் வந்து லைக் பேசிக்கலாக இப்போ எனக்கு வந்து தேர்ட் அன்றைக்கி ஒரு எக்ஸாம் இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் தேர்டு, செகண்டு, அப்புறம் தேர்ட்டி ஃபஸ்ட்டு, தேர்ட்டித்து அப்படி இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். அப்படி இருக்கும்போது எனக்கு இன்றைக்கி நான் வந்து தேர்டோட எக்ஸாம்ஸ் படிக்கணும். ஸோ அப்படி படிக்கும்போது தேர்டோடது ஃபஸ்ட்டு படிச்சுட்டு, அப்புறம் செகண்ட் இது படிச்சுட்டு, அப்புறம் தேர்ட்டி ஃபஸ்ட், அப்புறம் தேர்ட்டித் இது படிக்கும்போது நான் அந்த டேஸ் பக்கத்தில் வரும்போது எனக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா அந்த டே வரும்போது அந்த எக்ஸாம்ஸ் நான் படிச்சிருப்பேன். ஸோ தேர்ட்டித் வரும்போது அதுக்கு ஜஸ்ட் முன்னாடி தான் அந்த அந்த எக்ஸாம்க்கான போர்ஷன்ஸ் நான் படிச்சிருக்கும் போது எனக்கு வந்து ரிமெம்பரன்ஸ் லெவல் ஜாஸ்தியாக இருக்கும். அதனால நான் கொஞ்சம் ஞாபகம் நல்லா வச்சுட்டு எழுதிடலாம். மித்த எக்ஸாம்ஸ்க்கெல்லாம் ரிவைஸ் பண்ணிகிட்டே இருந்தால் போதும். ஸோ அதனால அந்த மாதிரி ஒரு ஃபார்மேட் தான் நான் ஃபாலோ பண்ணுவேன். அதே மாதிரி நீங்களும் ஃபாலோ பண்ணால் உங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அதுக்கப்புறம் என் ஃப்ரெண்டு ஒருத்தங்க வந்து நிப்ஸ் தான் ஒருத்தங்கன்றேன், லைக் நிப்ஸ் வந்துட்டு நேற்று வீடியோ போட்ட உடனே வந்துட்டு எனக்கு கால் பண்ணி like she was like giving me tips, இது மாதிரி பண்ணு, அது மாதிரி பண்ணு, இந்த மாதிரி வீடியோ கேமரா ஆங்கிள் வை அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ அதே மாதிரி இன்னொன்று வந்து one thing that she said, like எனக்கு இது இருந்தது already, but I I didn't இது வந்து சொல்லணும் அப்படின்னு டக்குன்னு எனக்கு தோணலை. அவங்க சொன்னோன்னே எனக்கு இப்போ ஞாபகம் வந்துச்சு, சரி இன்னைக்கு வீடியோவில் சொல்லிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஃபர்ஸ்ட் ஒன் வந்து அக்ரோனம்ஸ் யூஸ் பண்ணுங்க அப்படின்னு சொன்னாங்க. Acronyms in the sense like short forms இருக்கும்ல. இப்போ நான் வந்து இன்னைக்கு இது நான் சும்மா படிச்சுட்டு இருந்தது, நான் வந்துட்டு ஒரு ஒரு டிப்ஸ் வச்சுருக்கேன் பாருங்க. இப்போ வந்துட்டு ஐடென்டிஃபை the problem அப்படின்னு இருக்கிறது அந்த ஐ இருக்குல்ல, அந்த ஐ செகண்ட் இது வந்துட்டு ஆர் அப்படின்னு இருக்குல்ல, ஸோ ஐஆர் அந்த மாதிரி ஒரு ஃபுல் இதுக்கு வந்துட்டு இப்போ நான் வந்து ஐஆர் ஐஎம் எம்எஸ்இ அப்படின்னு படிச்சுக்கிறேன். ஸோ அப்படி படிக்கும்போது எனக்கு வந்து அந்த ஃபஸ்ட் இது மட்டும் ஞாபகம் வச்சா போதும். சேஞ்ச் ப்ராசஸ்க்கு என்னென்னது ஐஆர் ஐஎம் எம்எஸ்இ இது மட்டும் எனக்கு ஞாபகம் இருந்தால் போதும். இப்போ கரெக்டாக சொல்லிட்டேன். அந்த மாதிரி இருந்தால் வந்துட்டு அதை வச்சு நம்ம ஃபஸ்ட் அந்த இதுக்கு ஃபீலிங்ஸ் வந்து நம்ம ஆட்டோமேட்டிக்காக போட்டுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் அக்ரோனம்ஸ்ன்னு சொல்லிட்டு. ஸோ அது பண்ணுங்க அப்படின்னாங்க. அதுக்கப்புறம் இன்னொன்று ஒன்று கொடுத்துருந்தது வந்து என்னென்னா, லைக் ஸ்டடிங் டைப் வந்துட்டு எப்படின்னா ஒரு டென் மினிட்ஸ் படிக்கிறோம் அப்படின்னா ஒரு ஒரு டூ மினிட்ஸ் பிரேக் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் ஒரு டென் மினிட்ஸ் படிக்கும்போது உங்களுக்கு கொஞ்சம் ரிலாக்ஸேஷன் ஆகும், ஓவர்வெல்மிங்காக டக்குன்னு எல்லாத்தையும் தூக்கி போடுற மாதிரி இருக்காது அப்படின்னு சொன்னாங்க. ஸோ இது ரெண்டு டிப்ஸ் இன்னைக்கானது. நம்ம வந்து இப்போ படிக்க ஆரம்பிச்சிடலாம். ஓகே,
நேற்றே நான் வந்துட்டு ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் கிட்ட படிச்சிருப்பேன். அதுக்கப்புறம் வந்துட்டு நான் இன்றைக்கி வந்து மறுபடியும் அதை கண்டினியூ பண்ணனால டுவெண்ட்டி மினிட்ஸ் நம்ம கடைசியாக முடிகிறப்ப ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இன்றைக்கி வந்துட்டு நம்ம சொன்ன மாதிரி ஆர்கனைசேஷ்னல் டிசைன் சேஞ்ச் அண்ட் டெவலப்மெண்ட்டில் செகண்ட் யூனிட் பார்க்குறோம். செகண்ட் யூனிட் பேசிக்கலாக என்னென்னா organisational design sorry organisational change பற்றி தான் இருக்குது ஃபுல்லாக. ஸோ இதில் வந்துட்டு சேஞ்ச் எப்படி இருக்கணும், எவ்வளோ ஸ்லோவாக வந்துட்டு என்னென்ன மெத்தட்ஸ் யூஸ் பண்ணி நம்ம வந்து எம்ப்ளாயீஸ் கிட்ட வந்து கொண்டு போகலாம், என்னென்ன எப்படி எப்படிலாம் ரெசிஸ்டன்ஸ் வரும், ஏதாவது எப்படியெல்லாம் வேண்டாம் இந்த சேஞ்ச் அப்படின்னு சொல்லுவாங்க, அதில் எது ரெசிஸ்டன்ஸ்னுக்கிறது தப்பான விஷயம் கிடையாது அப்படின்னுக்கிறது சொல்கிறது, சேஞ்ச் வந்துட்டு யார் யாரெல்லாம் வந்துட்டு இதில் இன்வால்வ் பண்ணலாம், இந்த மாதிரி நிறைய இன்ஃபர்மேஷன் வந்துட்டு சேஞ்ச் பற்றி நம்ம வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கலாம். ஸோ இது பிஸ்னஸ்க்கு வந்து ஆப்வியஸாக ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நான் இப்போ பிஸ்னஸ் பண்ண போகிறேன் அப்படின்னுக்கிற பட்சத்தில். நெக்ஸ்ட்டு இன்னொரு ஆங்கிள் உங்களுக்காக மாற்றி நான் உட்காந்து வீடியோ எடுக்கிறேன். ஸோ பேசிக்கலாக அப்படி தான் கண்டினியூ பண்ணிட்டே இருந்தேன். இன்றைக்கி எனக்கு தெரிஞ்சு இந்த பிஸ் இந்த ஆர்கனைசேஷ்னல் சேஞ்சுன்னுக்கிற டாபிக் கிட்டத்தட்ட ஒன் அண்ட் ஆஃப் ஹவர்ஸ்க்கு மேலே வரும்னு நினைக்கிறேன். டூ ஹவர்ஸ் கிட்ட படிப்போம்னு நினைக்கிறேன். ஏன்னா இந்த இப்போ எடுக்கிற இந்த வீடியோவுமே வந்துட்டு ஒரு ஒன் ஹவர்கிட்டேயே நான் வந்து நிறுத்தியிருப்பேன். ஏன்னா ரொம்ப டயர்ட் ஆகிடுச்சு. ஒரு பொசிஷன்லேயே உட்காந்து ரொம்ப நேரம் படிக்க முடியாது இல்லை, ரொம்ப ஒரு மாதிரி முதுகெல்லாம் வலி எடுத்துக்குதா, வயசான மாதிரி இருக்குது. ஓகே, ஸ்டில் பட் ஸ்டில் அதுதான் வந்துட்டு ரீசன். ஸோ கொஞ்ச நேரத்துலேயே வந்து கால்லாம் கீழே பாருங்கள், அங்கே கால் குட்டியாக தெரியுதா, அந்த மாதிரி கால்லாம் நீட்டி உட்காந்து எழுதிட்டுருந்தேன். அதுக்கப்புறம் ஓகே இதுக்கு மேலே முடியாது, இதுக்கு மேலே நம்ம ஓவராக ஸ்ட்ரெஸ் போட்டோன்னா நாளைக்கு வந்துட்டு படிக்க முடியாது, இன்னொரு கொஞ்சம் கேப் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சரி அப்படின்னு நான் வந்துட்டு இந்த வீடியோவை வந்து கட் பண்ணிவிட்டு நான் வந்து அந்த டைமரையும் ஆஃப் பண்ணி வச்சுருந்தேன், பாஸ் பண்ணி வச்சுருந்தேன். கொஞ்ச நேரத்துக்கு கழித்து மறுபடியும் ப்ளே பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு.
ஸோ பாஸ் பண்ணிவிட்டு ரொம்ப நேரம் ரெஸ்ட் எடுத்துட்டேன். கிட்டத்தட்ட ஒரு ஹாஃப் அன் ஹவர் கிட்ட ரெஸ்ட் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் தான் மறுபடியும் வந்துட்டு படிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சிருக்கேன். ஸோ அதுதான் இப்பொழுதைக்கு என்னோடய இது. நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, அக்கா ஏதாவது மியூசிக் போடுங்க, இந்த டைமிங் நாங்கள் இப்படி டைமர் வச்சுருக்கப்போ மியூசிக் போடுங்கன்னு கேட்டிருந்தீங்க. நான் அது நெக்ஸ்ட் டைம் ட்ரை பண்ணுறேன் ஷுவராக.
Finally I'm done. So பேசிக்கலாக என்னென்னா, நான் பாதியிலே அந்த ரெக்கார்ட் பண்ணுறது வந்து எடுத்துட்டேன். பட் டைமர் வச்சுருந்தேன், டைமர் வச்சு நான் கண்டினியூ பண்ணேன். I don't want to bore you all, like ரொம்ப போர் அடிச்சிடும் அதுவே பார்த்துட்டு இருக்கிறதுக்கு. ஸோ அதனால நான் வந்துட்டு ஸ்டாப் பண்ணிட்டு நான் இந்த ஃபைனல் எண்ட் கொடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நோட்ஸ் எல்லாமே எழுதிட்டேன். இது ரொம்ப க்யூட்டாக, லைக் ரொம்ப க்யூட்டுன்னு சொல்ல முடியாது, லைக் ரொம்ப ஒரு நல்ல இன்ஃபர்மேட்டிவான லெசன் இது. மெயினாக பிஸ்னஸ் ஓப்பன் பண்ணணும் அப்படின்னு ஒரு இன்டென்ஷன் இருக்கிறவங்களுக்கு this is like an awesome lesson. So I would like to show you all the writings that I have done. So நான் எழுதிக்கிறதெல்லாம் நான் காட்டணும்னு நினைக்கிறேன். Guess what, we have completed the lesson in one hour forty nine minutes and fifty four seconds and fifty nine micro seconds. So இதோட சேர்த்து நேற்று ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் நம்ம எடுத்துக்கிட்டோம். அதுவும் ஆட் பண்ணால் கிட்டத்தட்ட ஒரு two hours and ten minutes கிட்ட நம்ம இந்த லெசன்ஸ் முடிச்சிருக்கோம். And coming to the notes, எல்லாமே எழுதியிருக்கேன். எனக்கு புரிஞ்ச மாதிரி நான் எழுதியிருக்கேன். வரைஞ்சி எழுதி எல்லாமே கொஞ்சம் எழுதி வச்சுருக்கேன். Wait, this is a long lesson actually, முடியாமல் நீண்டுகிட்டே இருந்தது. இதோடு முடிஞ்சிருச்சு. இதுதான் வந்துட்டு நம்ம டூ லெசன்ஸ் படிச்சிருக்கோம். ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம் நாளைக்கு. டாட்டா.